ஹாய் ஹலோ மக்களே, இந்த வீடியோ எதை பற்றினா, நம்ம நான் யூடியூப்பில் யூடியூபோட ஜேர்னி அண்டு யூடியூப்பில் என்ன சம்பாரித்தேன் அதை பற்றி தான் இந்த வீடியோ. நான் யூடியூப்பு யூடியூபுக்கும் நமக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டூ தௌசண்ட் நைன்டீனில் அப்போது நம்ம நிறைய ட்ராவல் பண்ணுவேன். நமக்கு என்னென்னா, அந்த டியூபர் பஸ் சரத்துன்னு ஒருத்தர் நல்லா யூ யூடியூப்பில் வீடியோலாம் போடுவார். அவர் வீடியோவை பார்த்து தான் நமக்கே ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ போடணும் அப்படின்ற மாதிரி ஆரம்பித்தது. இது வந்து இந்த வீடியோ வந்து இந்த சேனலை இதுக்கு முன்னாடி வந்து அவர் எங்கள் தலைவர் அந்த சரத் இருக்கார்ல, டியூபர் பஸ், அவர் அவரை பார்த்தா நான் ஆக்சுவலாக இந்த யூடியூபுக்கே வந்தேன். ஏன் வந்தேன் மீன்ஸ், நம்மளும் எவ்வளோ ட்ராவல் பண்ணுறோம், நம்மளும் இந்த மாதிரிலாம் வீடியோ எடுத்து போடணுமே அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஆசை. அதில் ஏர்னிங்ஸ் வரணும், ஏர்னிங்ஸ் வரும். அதனால் எனக்கு அந்த டூ தௌசண்ட் எயிட்டீனில் அவ்வளோ தெரியாது. அவர் வீடியோ பார்ப்பேன், அதில் தான் நான் இன்ஸ்பயர் ஆகி இந்த யூடியூபுக்கு வந்தேன். இந்த யூடியூபுக்கு வந்தபோது என்ன ஆச்சுன்னா, சரி ஒரு சேனல் ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பிச்சுட்டு என்ன பண்ணிட்டேன் நான், சரி யூடியூப்னா நான் ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, ஈஸியாக சம்பாரிச்சிடலாம் போல இருக்கே அப்படின்ற மாதிரி அந்த அவர் பேர்லேயே அவர் டியூபர் பாஸ்ன்னு வச்சுருந்தாங்கன்னா டியூபர் மாஸ்ன்னு ஒரு வீடியோ ஆரம்பிச்சு ஒரு சேனல் ஒன்று ஆரம்பித்தேன். ஆரம்பிச்சுட்டு என்ன ஆச்சுன்னா, எல்லாம் வந்து இந்த வாட்ஸ்அப்பில் வர வீடியோ அது இது அந்த வாட்ஸ்அப்பில் வர்றது எல்லாத்தையும் எடுத்து போட்டுனே இருந்தேன் அப்படின்னு போட்டு அது என்ன ஆச்சுன்னா, அது சேனல் வந்து புஷ் ஆகி போச்சு. புஷ் ஆகி போச்சுன்னா யூடியூப்காரன் உனக்கு யூடியூப் நடத்துறதுக்கே லாய்க்கு இல்லைடா, ஏன்டா திட்டு வீடியோ போடுறன்ற மாதிரி நம்மள்த வந்து அது சேனலை கட் பண்ணிட்டான். சரிடா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது ஓகே அந்த டைமில் ஆரம்பித்தேன். சரி நம்ம அந்த ரெண்டாயிரத்தி இரு இருபது அந்த டைமில் வந்து சரி இன்னொரு சேனல் ஆரம்பிப்போம் ஒழுங்காக வந்து எனக்கு என்னன்னு தெரில, இந்த யூடியூப்பில் வந்து ஏதோ ஒன்று செய்யணும், சாதிக்கணும். நம்ம முகம், இந்த முகம் விஷயத்துக்கு நான் அப்புறம் வரேன், இதில் என்ன ஏது அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு இதுக்கு எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி ரெண்டாவது ஒரு சேனல், அது பேரை கேட்டாலும் நீங்கள் பயந்துருவீங்க, தனி ஒருவன் அரவிந்தான்னு ஒரு சேனலு அதை ஆரம்பித்தேன். நம்ம தான் ட்ராவலிங் பண்ணிருக்கோமே அப்படின்ற மாதிரி நிறையா வீடியோலாம் போட்டுருந்தேன்.
நமக்கு என்ன அந்த சேனல் என்ன இந்த சேனல் என்னென்னா நிறையா வந்து இந்த வாட்ஸ்அப்பு அண்டு சில வீடியோலாம் திருட்டு வீடியோன்னுவாங்க. திருட்டு வீடியோ மீன்ஸ் அடுத்தவங்க கண்டென்ட்டை திருத்தி போடுறது. அதெல்லாம் நான் போட்டேன். திருடி போட்டேன்னா அந்த சேனல் போச்சு. என்ன இது அப்படின்ற மாதிரி. சரி, நம்ம ரெண்டாவது ஒரு சேனல் ஆரம்பித்தோம். அதில் அந்த ட்ராவலை பற்றிலாம் வீடியோ போட்டுட்ருக்கோம். எல்லாம் போட்டுனே இருந்தோம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து இந்த என்ன சொல்கிறது, சரி அப்போது நம்ம என்னென்னா அந்த இதில் வந்து என்ன சொல்கிறது, ஆ நான் அப்போ தான் யூடியூப்பில் வீடியோ பா அப்போ தான் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து வரல, ஒரு வருஷம் ஆச்சு. ஆ இந்த எஃப்டிஎஃப்எஸ் வீடியோலாம் போடுறாங்களே, அதை நம்ம போட்டால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபதில் கொரோனாவுக்கு முன்னாடி அப்போ வந்து அந்த தனி ஒருவன் அரவிந்தா வீடியோ ஆரம்பிச்சு சேனல் ஆரம்பிச்சேன்ல, அதில் என்ன பண்ணுறேன், தேவி பாரடைஸில் பட்டாசு அப்படின்னு தனுஷ் படம் ஒன்று வந்தது. அதில் இருக்கிற வீடியோ எடுத்து போடுறேன். வீடியோனா அந்த சில்ட்ரோன்னு ஒரு பாட்டு வரும், எடுத்து போட்டேங்க. கொஞ்சம் நெஞ்சம் வியூஸ் இல்லை, ஒரு லட்சம் வியூஸு ஒரே நாளில். சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு ஐயாயிரம் பேர்கிட்ட வந்துட்டான். அப்படி இப்படின்னு பார்த்து அப்படி இப்படின்னு இருந்தேங்க. அந்த சந்தோஷம் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கூட நிலைக்கல. சரி ஓகே, அந்த இருபத்தி நாலு மணி நேரம் நிலைக்கல, இனிமேல் அது ஒழுங்காக உண்மையாக மனசாட்சிக்கு பயந்து ஒரு வீடியோ கண்டென்ட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவதாக ஆரம்பித்த சேனல் தான் உங்கள் இந்த ட்ராவல் மேன் ஃப்ரம் தமிழ்நாடுன்னு இதை ஆரம்பித்தேன்னா, இதை ஆரம்பித்த டைம் வந்து ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் ஏப்ரல் டுவெண்ட்டி அந்த டைம் தான் ஆரம்பிக்கிறேன் இந்த இந்த சேனலு ஆரம்பிக்கிறேன். Corona time, peak corona time அது. எதுவுமே வீடியோ கீடியோலாம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கேயா போகும்போது வரும்போது சொல்லிட்டு அப்படி வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். ஒருத்தன் ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர். நான் அப்புறம் வந்து இந்த உடுப்பி கர்நாடகா அந்த ட்ரிப்லாம் போனால் அதெல்லாம் எடுத்து வீடியோ போட் வா நம்ம வீடியோ போட்டோடனே அவ்வளோ பேர் பார்த்துருவாங்க போல இதில் அப்படின்னு பார்த்தா ஒரு பத்து பேர் இருபது பேர் கூட பார்க்கல, பார்க்கவும் மாட்டாங்க. சரி, இதில் உண்மையாக நம்ம வந்து நம்ம மனசாட்சிக்கு பயந்து நியாயமாக ஒரு கண்டென்ட்டை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி நான் ஒரு முடிவு பண்ணிட்டு, எதுவுமே இல்லை, நான் ஒரிஜினல் ஓன் கண்டென்ட் இந்த சென்னை சிட்டி ஃபுல்லாக இருக்கிற எல்லா சுற்றி கித்தி எல்லா இடத்துலையும் எடுத்து வீடியோ எடுத்து போடுவேன். எல்லா வீடியோவையும் எடுத்து எடுத்து போட்ட பா போட்டப்போ கூட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது பேர் வரைக்கும் பார்ப்பாங்க.
பார்த்துட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. சரி நம்ம அப்படியே போயிட்டுருப்போம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம். நம்ம ரிலேஷன்ஸு, நம்ம இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் ஒன்று இருக்குல்ல, அவங்க கையில் போயிட்டு தலைவா ஃப்ரெண்ட் கசின்ஸ் அண்டு ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் கூட போயிட்டு கூட, தலை நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணு. ஓ நீ யூடியூப் சேனல் வச்சுருக்கியா, சூப்பர்ப்பா, ஆல் the best அப்படின்னு கை கொடுத்துட்டு நான் அப்படி நோந்து வரேன். ஆஹா வண்டி சாவியை விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் உள்ளே போய் எடுக்க போனால் அந்த அவர் சொல்கிறாரு, இவன் வாங்குற அஞ்சு பத்து பேர் கூட பார்க்க மாட்டாங்க, இவன் என்னமோ நம்மளை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டோம் அப்படின்ற மாதிரி. நான் அன்றைக்கி நான் ஒரு முடிவு எடுத்தேன். என்ன முடிவு எடுத்தேன்னா, அவனையும் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு யார்கிட்டையும் நம்ம போய் கேட்கக்கூடாது. ஆனால் இந்த சேனல் நம்ம கொண்டு வருவோம் வருவோம் என்றைக்கா இருந்தாலும் நம்ம இன்றைக்கி இல்லாட்டி கூட என்றைக்காவது வருவோம் அப்படின்ற மாதிரி நான் என்ன பண்ணுறேன், இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணுறேன்னா அது வந்து two thousand twenty two twenty ஒன்று டுவெண்ட்டி ஒனில் எதுவுமே ஓடல. Okay okay two thousand twenty one நான் துபாய் போகிறேன். என் ஃப்ரெண்டு துப் பிரேம்னு இருக்கு, அப்படி அவரை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நான் இல்லாட்டி இந்த யூடியூபுக்கு திரும்ப வந்திருக்கவும் மாட்டேன், எந்த சேனலும் எந்த வீடியோவும் போட்டிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அவர் கூட வந்து நாங்கள் துபாயில் வந்து அந்த மாண்டி ரெஸ்டாரண்ட்டு, மாண்டி ரெஸ்டாரண்ட்னா அங்கே போய் ஏன்பா எடுப்பா சும்மா எடுத்து போடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி எனக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு இது கொடுத்தாரு. நானும் அதுலேருந்து வீடியோ போட ஆரம்பித்தேன். வீடியோ போட்டால் ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு நூறு பேர், நூறுலேருந்து இரநூறு பேர் அப்படியே அந்த துபாய் வீடியோஸ்லாம் பார்க்க ஆரம்பித்தாங்க. பார்க்க ஆரம்பிச்சிடும். நான் என்ன பண்ணேன், சரி நமக்கு சுற்றி இருக்கிற யாருமே சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரி நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிப்போம் அப்படின்ற மாதிரி நானும் ஒரு யூடியூப்பில் யூடியூப் சேனல் ஆரம்பித்து இந்த ட்ராவல் மேப் இது அப்படியே ஓடிட்டுருக்கு. எல்லாத்தையும் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். போட்டு வரேன். அப்புறம் அந்த இந்த புதுப்பேட்டை படம் வந்து ரீரிலீஸ் பண்ணாங்க அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வந்து அந்த சமயத்தில். நான் என்ன பண்ணுறேன், இதே இடம் தான் இங்கே தான் எடுத்து வீடியோ எடுத்து போடுறேன். இந்த மாதிரி படம் அப்படி இருந்தது, இப்படி இருந்தது, இப்படி இருந்தது, அப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் போடுறேன். போட்டுட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தர், ஃப்ரெண்டு ரிலேஷன் நம்ம சொல்லலாம், ஃப்ரெண்டுன்றதோட ரிலேஷன் சொல்லலாம். அவர்கிட்ட போயிட்டு பேசும்போது, ஏய் நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணுப்பா அப்படின்ற மாதிரி நான் ஒரு ரிக்வஸ்ட் தான் வச்சேன். அவன் அதை அந்த போடும்போது ஃபஸ்ட் வீடியோ அந்த புதுப்பேட்டை ரீ ரிலீஸ் ரிவ்யூ நான் போட்டிருந்தேன்ல, அவன் மகனை வச்சு செய்துட்டான். இந்த மூஞ்செல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு இது இல்லை அது இல்லை, அவன் எப்படி எப்படி எடுத்து வீடியோ போடுறான், நீ என்ன எப்படி எடுத்து போடுற வீடியோ அப்படின்ற மாதிரி என்ன ஒரு ரொம்ப டிசப்பாயின்ட் பண்ணிட்டான். எனக்கு அன்றைக்கி ஒரு வெறி, நம்ம குறைஞ்சது அந்த இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்த அப்புறம் தான் நம்ம வந்து நம்ம முகத்தை நம்ம வந்து யூடியூப்பில் காட்டணும் அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் எடுத்து போடுவேன் வீடியோ. ஒரு இதில் அந்த கோயில், குளம், மசூதி, சர்ச்சு எதுக்கு போனாலும் சரி நான் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட்டுட்டு இருந்தேன். போட்டுட்டு அப்படியே வந்ததுங்க. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த யூடியூப்பில் என்னென்னா ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும் மானிட்டேஷன் வாங்குறதுக்கு. ஆயிரம் subscriber with four thousand watch hours அது இருந்தால் நமக்கு மானிட்டேஷன் கிடச்சிரும். மானிட்டேஷன் கிடச்சா தான் நமக்கு வந்து அந்த பைசான்றது நம்ம கைக்கு வரும். ஓகேவா? நான் என்ன பண்ணேன், சரி அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் நினைக்கிறேன், என்று பார்த்தா மூவாயிரத்து ஐநூறு வாட்ச் ஹவர்ஸ் இருந்தது. சப்ஸ்கிரைபர் ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வரைக்கும் இருந்தாங்க. சரி பா நம்ம ரீச் ஆகிட்டோம்டா அப்படின்னு நம்ம எப்போவுமே அந்த யூடியூப்பில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, ஒரே வேலை அந்த இது இருக்குல்ல யூடியூப் ஸ்டுடியோ, அதை அடிக்கடி பார்த்துருப்பாங்க. ஐயோ நம்ம ரீச் ஆகிட்டோமா ரீச் ஆகிட்டோமா ரீச் ஆகிட்டோமா. ஆனால் எதுவுமே ரீச் ஆக முடியாது. ஏன் ரீச் ஆக முடியாது? நம்ம வீடியோ போட்டு நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரல்லேருந்து நான் பாடுபட்டுருக்கேன். இதை இந்த சேனலை வந்து ஆயிரம் மன உளைச்சல் இருக்கலாம், பர்சனல் லைஃப்பில் ஆயிரம் ப்ராப்ளம் இருக்கலாம், இருந்தும் சரி நான் வீடியோ போடாமல் இருந்ததில்லை. இதை ஒரு இதுவாக வச்சிட்டேன். சரி திரும்ப குறைஞ்சது, சரி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கண்டினியூவாக டெய்லி வீடியோங்க போவேன். எனக்கு மந்த்லி இன்கம்னு பார்த்தீங்கன்னா அந்த மந்த்லி இன்கம் வச்சுட்டு இந்த வண்டி டியூ அந்த டியூ இந்த டியூலாம் கட்டி மிச்ச காசில் அப்படியே சேர்த்து வைப்பேன். ரெண்டு மாதம் சேர்த்து வச்சுட்டு தான் ஒரு இதுக்கு போவேன். போனாலும் ஒரு இருபது வீடியோ அப்படி தேடிட்டு வந்து நான் டெய்லி போட்டுகிட்டே இருப்பேன். போட்டு திரும்ப அடுத்த மாதம் அது வரத்துக்குள்ளே அப்படியே ஏதோ ஒன்று அப்படியே ஒப்பேத்திடுவேன். ஏற்றிட்டு அப்படியே வந்துட்டுருக்கோம். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் போன வருஷம் போச்சு பார்த்தீங்களா, அதில் முதல்ல வந்து மானிட்டேஷன் ஆகிடுச்சு. ஜூலை மாதம் இந்த சேனல் வந்து மானிட்டேஷன் ஆயிடுச்சு. மானிட்டேஷன் மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்னா நமக்கு பணம் வரணும். என்னடான்னு பார்த்தா ஏ ஏழு டாலரு, அஞ்சு டாலரு, பத்து டாலரு, July, August, September, October, November, December, December மாதம் அஞ்சு மாதம் கழிச்சு தான் எனக்கு ஃபஸ்ட் இன்கம் வருது. ஃபஸ்ட் இன்கம் மீன்ஸ் ஒரு நூற்றி பதினஞ்சு டாலர். யூடியூப்பில் நம்ம வந்து அவ்வளோ உழைப்ப போடுறோம், எல்லாம் போடுறோம், போட்டோம் எதுவும் வருமா? வராது. ஆனால் குறைஞ்சது ஒரு நாலு வருஷம் டெய்லி வீடியோ போட்டால் தான் அந்த இது உங்களுக்கு வரும். அந்த யூடியூப்பில் இப்படி சம்பாதிக்கிறாங்க, அப்படி சம்பாதிக்கிறாங்க, இவன் வந்து அப்படி டாப்பில் இருக்கிறான், இருக்கிறது பத்தாத இவன் போய் சம்பாதிக்கிறான், அதெல்லாம் பேச்சு வரும். யார் பேச்சையும் கேட்காதீங்க, யாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லாதீங்க, யாரையும் லைக் பண்ண சொல்லாதீங்க, யாரையும் கமெண்ட் பண்ண சொல்லாதீங்க. இந்த யூடியூப் புதுசாக வரவங்களுக்கு நான் சொல்கிறது ஏன் அப்படின்னா, நம்மளை வந்து ஏற்றி விட்றவனோட காலை வாரி விட்றவங்க தான் நிறைய பேர் இருக்கான். அவங்க பேசுகிற பேச்சு நம்மளெல்லாம் இங்கே பாருங்களேன், அந்த வெறி தான். இல்லாட்டி நான் இன்றைக்கி அந்த யூடியூப்பை விட்டு ஒதுங்கியிருப்பேன். இன்றைக்கி கூட நம்ம வந்து என் முகத்தை காட்டி வீடியோ போடணுன்னு ஆசைப்பட்டது அந்த இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்த அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி நான் எங்கேயும் என் முகத்தை காட்டினதும் இல்லை, காட்டினதும் கிடையாது. ஏன் அப்படின்னா, இவங்க என்ன தெரியுமா, நம்மளை வந்து நம்ம கூட இருக்க சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இவன்லாம் என்னடா ஆளுன்ற மாதிரி நம்மளை சொல்கிறாங்க. நம்ம வந்து இந்த யூடியூப் வரதெல்லாம் பெருசே கிடையாது. நம்ம டெய்லி ஒரு ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டே போயிட்டே இருந்தோம்னா யாருக்கும் எவனுக்கும் பயப்படணும்னு அவசியமும் இல்லை. வாழ்ந்து காட்டலாம், வாழவும் முடியும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, எனக்கு அந்த இருபதாயிரத்தி நூறு சம்திங் இன்னைக்கு சப்ஸ்கிரைபர்ஸ், அதனால் நான் சொல்கிறேன். எனக்கு அந்த ஆட்சென்ஸ் இது நான் உங்களுக்கு அது காட்டுறேன். ஜூலை மாதமே வந்தது. நான் இருங்க அதை எடுத்துகிட்டு வந்து நான் இப்போ உங்களுக்கு உடனே காட்டுறேன். இந்த கூகுள் ஆட்சென்ஸில் இது கூட கொடுப்பாங்க. இது எப்போ வரும்னா, நம்ம வந்து இந்த மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் நமக்கு பத்து டாலர் வந்தவுடனே இந்த பின் வெரிஃபிகேஷன் ஒன்று வரும். அந்த பின் வெரிஃபிகேஷன் வந்து எனக்கு வந்து கூகுள் ஆட்சென்ஸ் அதுலேருந்து வரும். இதில் வந்ததுக்கப்புறம் பத்து டாலர் வந்தப்புறம் தான் வரும். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கிறதுலாம் ரொம்ப ஈஸிலாம் கிடையாது, ரொம்ப கஷ்டம். ஏன் இந்த யூடியூப்பில் வந்து நம்ம பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நான் சொல்கிறேன்னா, அதில் என்ன தெரியுமா, நம்மளுக்கு ஒரு ஆயிரம் வீடியோ போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆயிரம் வீடியோவுக்கு ஐம்பத்தஞ்சு பைசா, ஐம்பத்தஞ்சு யூஎஸ் டாலர்னால் நீங்கள் வேணால் முடியும். ஒரு டாலர்னால் உங்களுக்கு வந்து ஒரு எவ்வளோ, ஒரு டாலர்னால் இன்றைக்கி எண்பத்தி நாலு ரூபான்னு வைங்களேன், நாற்பத்தி நாலு ரூபா ஆயிரம் பேர் பார்த்தா. நம்ம சேனல்லாம் வந்து யாரும் விரும்பிலாம் யாரும் பார்க்குறது கிடையாது. நம்ம வந்து அது என்னென்ன புதுசு புதுசாக நம்ம கொண்டது வரணும். ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், யாரையும் போய் எனக்கு லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு நான் இது வரைக்கும் நான் கேட்கல, கேட்கவும் மாட்டேன். ஏன்னா இங்கே பாருங்க, அது வந்து பின்னாடி கேலி பொருளாக கூட ஆகும். இவன் வாங்குகிற அஞ்சுக்கும் பத்துக்கும் இது தேவையாடா அப்படின்ற மாதிரி ஒரே நிமிஷத்தில் நம்மளை முடிச்சிருவாங்க. ஸோ நீங்கள் புதுசாக யூடியூப் ஆரம்பிக்கிறவங்க இதை மைண்டில் ஏற்றிக்கோங்க. நூறு டாலருங்க, நூறு டாலர் ஆச்சுன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகும். ஸோ அதே மாதிரி அதுக்கப்புறம் ஒரு நூறு டாலர் மேலே ஆச்சுன்னா தான் உங்களுக்கு க்ரெடிட் ஆகும். இந்த யூடியூப்ன்றது வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் போடலாம். நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டாலும் எவ் இப்போது நிறைய பேருக்கு நிறையா தேடுதல் இருக்கும், நிறைய பேருக்கு தேடுற விஷயம் நிறையா இருக்கும். நான் இதுவே என் ப்ரொஃபஷ்னல் வேலையை நான் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு. அந்த ப்ரொஃபஷ்னலே வேணான்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இந்த இதை பண்ணிகிட்ருக்கோம். இந்த யூடியூப் ஆரம்பித்தேன், அதான் நான் சொல்கிறேன் my life story. இதெல்லாம் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன், அங்கே வந்து என்ன சொல்கிறது, அதை பற்றி நான் பேச விரும்பல. இருந்தாலும் நான் வந்து இன்ன வரைக்கும் யாரையும் வந்து இது ஒன்று சொல்கிறேன், லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணு, நான் யாரையும் நான் கேட்கவும் மாட்டேன், கேட்டதும் கிடையாது. ஏன்னா நிறையா பேர் என்னென்னா, நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம சொல்கிறத விட இவன் எப்படா தோப்பான்னு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் அதான் என்னோட இப்போ கூட எனக்கு எனக்கு பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதில் சப்ஸ்கிரைபராக கூட இருக்கலாம். நான் அந்த இருபதாயிரம் பேர் வந்ததுக்கப்புறம் தான் என் முகத்தை இந்த இந்த என் சேனலில் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். அதேமாதிரி நெக்ஸ்ட்டு இன்னொரு சேனல் ஒன்று ஆரம்பிக்கிறேன். அது ஃபுல்லாக அந்த சினிமா ரிவ்யூஸு அண்டு சினிமா நியூஸை பற்றி இருக்கும். அதுக்கும் உங்கள் ஆதரவு தேவை. அதோட பேரை நான் கூடிய சீக்கிரம் நான் வந்து வெளியிடுறேன். ஏற்கனவே சேனல் ஆரம்பித்தாச்சு. இப்போ நான் வந்து அதை வெளியிடுற நிலமையில இப்போ இல்லை. ஸோ உங்களுக்கு நிறையா பேர் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, அவங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. என்னடா இவன் எப்போவுமே மூஞ்சியை காட்ட மாட்டேங்கிறான், இவன் பாட்டுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு எல்லாரையும் தெருவில் போகிற வரவங்களாம் காட்டிகிட்டு இருக்காங்க. தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க, நமக்கு வீடியோ எடுக்கிறதுலாம் ஆள் இல்லை. நானும் இப்போ இப்போ கூட இந்த வீடியோ வரைக்கும் நான் வந்து என் கையில் எடுக்கிறேன், அப்படியே நான் வந்து அதை போஸ்ட் பண்ணுறேன். இன்னும் இந்த வந்து நான் வந்து நிறையா டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக பண்ணுவேன். இன்னும் இந்த அடுத்த அந்த இப்போ ஒரு ரெண்டு சாம்பிள் வீடியோ நீ ரெண்டு நாளாக போட்டுட்ருக்கேன். இந்த ரிவ்யூ சேனல், இந்த சினிமா ரிவ்யூ, அதை பற்றி உங்கள் நான் பண்ணலாமா, இதில் இதோட விட்டு ஓடி போயிடலாமான்னு சொல்லுங்கள். இதை பண்ணலான்னு நீங்கள் சொல்லுங்கள், ரெகுலராக பண்ணுவேன். நீ விட்டு ஓடிடு, நீங்களாம் லாய்க்கில்லை நீ சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், நான் அதுக்கு என்னென்ன ஸ்கில்ஸை வளர்த்துட்டு பண்ணுமோ அதை பண்ணுவேன். லைஃப்பில் நமக்கு அந்த மோட்டிவேஷன் தான். யாராவது நம்ம குறை சொல்லணும், அவங்க குறைய மீறி நம்ம செய்யணும்.
ஆனால் இந்த இருபதாயிரத்தி நூறு சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. இது வந்த அப்புறம் தான் என் முகத்தை காட்டி போய் இது வரைக்கும் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி அறநூறு வீடியோ மேலே இருக்கும். நான் முகத்தை காட்டி நான் வீடியோ போடல, அதுவே ஒரு பெரிய இதுவாக தான் இருந்தேன். நான் ஏற்கனவே ஒரு இடத்துல என்னை பற்றி நிறையா பேர் என்னை பற்றி சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. நான் இங்கே சென்னையில் ஒரு ராயப்பேட்டையில் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். வேலை தான் செய்கிறேன். ஜஸ்ட் வேலை செய்து அப்படியே நான் பார்த்துட்டு அப்படியே ஓடிட்டுருக்கேன். நமக்கு இந்த சொந்தம் பந்தம், அப்பா அம்மா அண்ணன் அதெல்லாம் இல்லைன்னுலாம் கிடையாது, இருக்காங்க. ஆனால் யாருக்கும் எதுவும் அவங்க அவங்களால யா எனக்கு எதுவும் பிரயோஜனம் இல்லை, என்னால் அவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. ஸோ இதாங்க என்னை பற்றி நான் சொல்கிறதுக்கு. யூடியூப் ஆரம்பிக்கணுன்னா அப்படி இப்படின்னு கொட்டிட்டு கொட்டிட்டுலாம் நினச்சி வராதிங்க தயவுசெய்து. யூடியூப்பில் ஒன்றுமே வராது. நீங்கள் அதுக்கு போராடணும், ஒர்க் அவுட் போட்டே இருக்கணும், டெய்லி ஒரு ஒரு வீடியோ அது இதுன்னு போட்டுகிட்டே இருக்கணும். அதுவே உங்களுக்கு சில நேரத்தில் மன உளைச்சல் ஆகிடும். ஏன் அந்த மன உளைச்சல் ஆகுதுன்னா, உங்களுக்கு என்னடா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து போகிறோம். நான் போய் தாய்லாண்டு வியட்நாம்லாம் எடுத்து வீ வீடியோ எடுத்து போட்டேன். சத்தியமாக ஒரு பத்து வியூ கூட போகல. அப்போது ஐயோ என்னடா இது ஒரு பத்து, எனக்கு ஒன்றும் இல்லைங்க, பார்க்குறவங்க பாருங்கள், பிடிக்காதவங்க விட்டுருங்க. எல்லாரையும் நேசிப்போம், எல்லாரையும் நல்லா நல்லா இருப்போம். நீங்கள் கொடுத்த இந்த இருபதாயிரம் பேர் இருபதாயிரத்தி நூறு பேருக்கும் என்னோட நன்றி. என்னால் எவ்வளோ இன்னும் எவ்வளோ பெஸ்ட்டு பெஸ்ட்டாக வீடியோ கொடுக்க முடியுமோ நான் பார்க்குறேன். ஏன்னா நடுவில் கொஞ்சம் சில நேர சில பர்சனல் இஷ்யூஸ் ஆயிரம் இருக்கும். அதனால் வந்து சில கண்டிப்பாக நான் வீடியோ போட முடியல. நான் எப்படியா இருந்தாலும் சரி அது போட முடியலன்னு சொல்லி தான் இந்த ரிவ்யூன்றதை வந்து இப்போ நான் எடுத்துகிட்ருக்கேன். இந்த நெட்ஃப்ளிக்ஸில் வருது அந்த படம் இந்த படம்லாம் எடுத்து போடுறேன். அதுக்குன்னு ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிட்டேன் ஆல்ரெடி. நான் பேர் மட்டும் உங்களுக்கு வந்து நான் கூடிய விரைவில் சொல்கிறேன். இது இல்லாத இன்னும் ஒரு ஆஸ்ட்ரோ ஆஸ்ட்ரோ மீன்ஸ் இந்த ஜோதிடம் அதை பற்றிலாம் கூட ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம். நமக்கு தெரிஞ்சது இங்கே பாருங்க, உலகத்தில் கற்றுக் கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. நம்ம தெரிஞ்சதை வந்து நம்ம யாருக்காவது சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி நான் பண்ணுறேன். அதையும் பண்ணுவேன். நீங்கள் கொடுத்த அன்புக்கும் ஆதரவுக்கும் என் சல்யூட். எனக்கு இது ஏன்னா நான் வந்து ரொம்ப மனசால் ரொம்ப வருத்தப்பட்டேன். நம்ம ரிலேஷன்ஸ் கிட்ட போயிட்டு நான் ஒரு சேனல் வச்சுருக்கேன், லைக் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு, அதெல்லாம் இல்லைங்க. நம்ம தாங்க வரணும். ஜெயிக்க முடியும், ஜெயிக்க முடியாமல் இல்லை. எல்லாருக்கும் லைஃப்லன்னு ஒரு இது இருக்குது, அதை நம்ம கண்டிப்பாக செய்வோம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வாழ்ந்து காட்டியாச்சுங்க. நான் யூடியூப்பில் பணமும் வாங்கியாச்சு. ஃபஸ்ட்டு மாதம் ரெவன்யூ எனக்கு வாங்கிட்டேன். அதனால் நான் சொல்கிறேன், அந்த ஆட்சென்ஸு அதெல்லாம் இருக்குது. நான் அதுக்குள்ளெலாம் போக விரும்பலை. நான் இன்னும் எவ்வளோ இவ்வளோ அந்த வந்து இம்ப்ரூவ் பண்ணி நிறையா காட்ட முடியணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். சில நிறைகள் குறைகள் என்கிட்ட இருக்கலாம் என் சேனலில், அதான் இல்லாத அளவு நான் இனிமேல் நிறையா கொடுக்க பார்க்குறேன் உங்களுக்கு.
நீங்கள் இல்லைன்னா நான் கிடையாது. இந்த இருபதாயிரம் பேர் நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைபர் இருக்கிறதால நான் தைரியமாக முகத்தை காட்டுறேன். இது வரைக்கும் நான் எந்த வீடியோலையும் இப்போ ஒரு நாலு வீடியோவில் தொடர்ச்சியாக நான் முகத்தை காட்டிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி எந்த வீடியோலையும் சரி முகத்தை காட்ட மாட்டேன். என்னடா இவன் அன்றைக்கி அந்த புதுப்பேட்டை வீடியோ நான் போட்டேன்னு பார்த்தீங்களா, ஓ இதெல்லாம் ஒரு மூஞ்சின்னு வச்சு நீ போட்ட அப்படின்னா, அதனால் இந்த தொப்பியை கழட்டி கூட இந்த வீடியோவை நான் தொப்பியை போட்டு போடுறேன். முடியெலாம் இல்லாமலாம் கிடையாது, என்கிட்ட நிறையா மு தலையில் நிறையா முடி இருக்குது. ஸோ இருந்தாலும் இது ஒரு புதுசாக இருக்கட்டும், நம்ம முகன்றது வந்து புதுசாக இருக்கட்டும். அந்த அந்த வீடியோ அடிக்கடி நான் போட்டு பார்ப்பேன். எனக்கே சில இது இருக்கும், என்னடா இந்த மூஞ்சிலாம் வச்சு நீ ரிவ்யூ பண்ண வந்துட்டியா அப்படின்ற மாதிரி இருக்கும். மூஞ்சிக்கும் ரிவ்யூக்கும் சம்மந்தம் இல்லை. கொடுக்குற ரிவ்யூ நான் ஒரு கரெக்டாக கொடுத்தா எல்லாம் ஆகும். இது வரைக்கும் சரியில்லாமல் இருக்கலாம், இனிமேல் அதை சரி பண்ணுவேன். Thanks for வாட்சிங். நன்றி மக்களே. தயவுசெய்து யூடியூப் வரவங்க இவ்வளோ வரும் அவ்வளோ வரும்லாம் வராதிங்க. அதுக்கு ஹார்ட் ஒர்க் போடணும். நான் சொல்லிட்டேனே, நான் எப்படி திருட்டுத்தனமாக வீடியோ எடுத்து போட்டேன், எப்படி அதுலேயும் போயிட்டு ஆ ஒரு பக்ரீத் வீடியோ ஒன்று சொல்ல மாட்டேன். ரெண்டாவது சேனலில் என்ன பண்ணேன், சரி இவன் சினிமாவில் எடுத்ததை இது பண்ணிட்டான்னு சொல்லிட்டு போயிட்டு பக்ரீத்தில் ஆடு வெட்டுறாங்க, அதை ஒரு வீடியோ போட்டால் அந்த சேனல் மொத்தமாக முடிச்சு விட்டான். என்னடா ஆனால் தமிழ் டிஸ்ட்ரைக்கு நம்ம வந்து சில விஷயம் தெரியாமல் இறங்குறது தான். ஆனால் இந்த மூணாவது சேனலில் எப்போவுமே என் கையை விட்டு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி நான் போகிறேன். என் லைஃப்பில் எங்கெங்கே போகிறேன், எங்கெங்கே என்ன நான் பண்ணுறேன் எல்லாமே இந்த சேனலில் இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த சேனல் நான் கொண்டு வந்துட்டுருக்கேன். நீங்கள் கொடுக்குற உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் எனக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.